சரி, ஒரு முறை ஃபோன் பண்ணி தான் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு முறை ரெண்டு வினா கேட்டார். உடனே ஜாயின் பண்ணிவிட்டு முதல் தேர்வில் 50க்கு தேர்வு வச்சாங்க. ஒரே 29 மார்க் எடுத்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 40 அபோவ் 40 மார்க்குக்கு மேலே எடுத்திருந்தாங்க. உடனே பயந்துட்டேன், அவ்வளோதான், எல்லாரும் நிறைய மார்க் எடுக்கிறாங்க, நம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது போல தெரியுது, நம்மளால் முடியுமா அப்படின்னு. இதான் குரு தெய்வம்ங்கிற மாதிரி அவரை நான் கடவுள் நிலைமையில தான் வச்சுருக்கேன். என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். இப்போ நான் வகுப்புலேருந்து வந்த பிறகு கூட வகுப்புக்கே நான் போகிறது இல்லை, இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல கனிமொழின்னு பேர் சொல்லிடுவார் அம்மா. எல்லாரும் சொல்லுவாங்க, வகுப்புக்கே வரதில்ல, உன் பேர் வரைக்கும் தான் ஐயா சொல்கிறாரு அப்படின்ட்டு. அவர் வாயிலிருந்து அதிகமாக என் பேர் வந்ததுக்கே நான் ரொம்ப பெருமை அடைகிறேன்னு நினைக்கிறேன். நன்றி ஐயா. இருக்கிற என்றைக்குமே மறக்க மாட்டேன், உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். ஐயா இல்லைன்னா நான் இல்லை, இது நிச்சயமான நிதர்சனமான உண்மைங்கிறத நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். இந்த தமிழ் வளர்ச்சித்துறை பரீட்சையில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ சொன்ன மாதிரி இதுக்கு தேர்வுக்கு நான் தயார் ஆவேனாங்கிறதே டவுட்டு தான். நீ போட்டே ஆகணும், எழுதியே ஆகணும், கண்டிப்பாக உனக்கு உண்டு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக என்னை வந்து முயற்சியே செய்ய வச்சு கடைசியாக இன்டர்வியூ போகிற வரைக்கும் கூட என் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஐயாவுக்கு தான் ஃபோன் பண்ணேன், உனக்கு முழு மதிப்பெண் கிடச்சிருமா, உனக்கு வேலை கிடச்சிரும்னு சொன்னதும் முதல்ல அவர் தான். அவர் வாய் முகூர்த்தம் அதே மாதிரி வந்த உடனே எனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு. இவ்வளோ உயரிய பதவியை வாங்கி கொடுப்பாருங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய வேலை கிடைக்கும்னே நான் நினைக்கல. அதிகபட்சம் பிஜிடிஆர்பி தான் என்னுடைய எய்மாக இருந்தது. வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுல உறுதியாக சொல்லலாம். நன்றி, நன்றிங்க ஐயா.
வெற்றியாளர்கள் அனைவருக்கும் மற்றும் ஐயா அவர்களுக்கும் ஐயாவின் குடும்பத்தினருக்கும் என்னுடைய காலை வணக்கம். எனக்கும் கிட்டத்தட்ட 50 வயதாகிவிட்டது. ஆனால் நான் 2-3 தடவை ஒரு நூலிழையில் எனக்கு பறிபோனது அந்த வேலைவாய்ப்பு. 2022 நான் என்ன பண்ணேன்னா, பிஜியில் 101 மார்க் வாங்கியிருந்தேன். அப்போ எனக்கு கிடைக்கும் நானாவே நினச்சிட்டு இருந்தேன். அப்போ ஐயாவை பற்றி எனக்கு தெரியாது. ஒரே ஒரு யூடியூப்பில் மட்டும்தான் ஐயாவோட வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். எனக்கு என்னமோ எனக்கு ஐயாட்ட பேசணும் போல் இருந்துச்சு. சரி பேசி நம்ம மார்க்கை சொல்லுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், கிடைக்குமா என்னன்னு. ஆனால் ஃபோன் எடுத்தோன்னே மார்க் சொன்னேன், அது மாதிரி அறிமுகப்படுத்திக்கிட்டேன்னு. உனக்கு ஆனால் அது கிடைக்காதுமா அப்படின்னாரு. எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. யார் எப்படி பேசினாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, என்னோடய இன்ஸ்டியூஷனில் சேர்ந்துருக்குங்க, நீங்கள் பயிற்சி இது எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக இது பண்ணலாம், நீங்கள் வந்து சேருங்கன்னு சொல்லி தான் அப்போ தான் கூப்பிடுவாங்க. ஆனால் ஐயா வந்து ஒரு வார்த்தை கூட என்னை வாங்கன்னு கூப்பிடல. ஆனால் முயற்சி பண்ணுங்கம்மா, நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, UGTRB கூடிய விரைவில் கால்ஃபர் பண்ணிடுவாங்க, நீங்கள் சொல்கிறதில்ல. நான் நம்பினது ஐயா மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு.
உண்மையிலேயே வந்து வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு கடவுளை வந்து நான் பார்க்கலன்னா எனக்கு வந்து வேலையெல்லாம் வந்து கனவாகவே போயிருக்கும். அரசாங்க வேலைங்கிறது வந்து எனக்கு ஒரு கனவு தான், கனவாகவே இருந்திருக்கும் கடைசி வரைக்கும். நிச்சயமாக அதை வந்து உண்மையாக்குனது யாருன்னா முழுக்க முழுக்க ஐயா தான். அதை நான் நிச்சயமாக சொல்லிக்குவேன், ஆசைப்படுறேன். ஐயாவுக்கு வந்து என்னுடைய நன்றி வந்து வார்த்தைகளால் சொன்னால் போதாதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபர் அப்படின்னா ஐயாவை நான் சொல்லுவேன். நன்றி.
ஜாயின் பண்ணி படிக்க படிக்க வச்சுட்டார், அதுதான் சொல்லலாம். அப்புறம் ரெண்டாவது முயற்சியிலே சரிங்கம்மா 3 மார்க்கில் நான் வெளியில் வந்துட்டேன், முயற்சி தளர விட வேண்டாம், திருப்பி படிங்க, எந்த ஒரு ஃபீஸுமே வாங்கலை, அப்படியே நீங்கள் தொடர்ந்து படிங்கம்மா. நான் கட்டினது வெறும் 6000 ரூபாய் தான் கட்டினேன், பெருசாக எதுவும் மற்ற இன்ஸ்டியூஷனில் கட்டின மாதிரிலாம் கட்டல. நீங்கள் தொடர்ந்து படிங்கம்மா, நீங்கள் எதுவும் பே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல் வரைக்கும் எல்லாமே எனக்கு ஃப்ரீயாக தான் அனுப்பிச்சி வச்சார். நான் எதுவுமே காசு கொடுக்கல ஐயாவுக்கு. அந்த அளவுக்கு எனக்கு பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி இந்த வாழ்க்கை, இந்த பதவி எல்லாமே எனக்கு ஐயா கொடுத்த பிச்சைன்னே சொல்லலாம். நான் ஐயா வந்து கடவுளுக்கு மேலே தான் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இப்போ எங்கே போனாலும் என் பேர் என்னன்னு கேட்குறாங்க. ராஜாமணின்னு கேட்டால் ராஜாமணியா, Valluvar Vasagar Vattam ராஜாமணியா அப்படி தான் கேட்குறாங்க. எப்படி அது எனக்கா இங்கே கூட.
அதுக்கான பதிலை உடனே கொடுத்துருந்தா எனக்கு ஐயாவை தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் வந்து அதுக்கான அரசு வந்து பதிலே கொடுக்கல அந்த வினாவுக்கு. அப்போ தேடுதல் தேடினப்ப தான் ஐயா மட்டும்தான் அதுக்கான பதிலே யூடியூப்ல போட்டிருந்தாரு. அப்போ எவ்வளோ புத்தகம் இருந்தால் இவர் வந்து அதுக்கு பதில் போடுவார். அரசே வந்து திணறுது. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க பதிலே விடை குறிப்பே போடலை. அப்புறமா யூடியூப்ல தேடினப்ப தான் ஐயாவை பார்த்தேன். ஐயா கிட்ட மறுநாள் காலையிலே பேசிட்டு இருந்தேன். அந்த நைட்டே யூடியூப்ல பார்த்துட்டு, ஐயா இது மாதிரி நான் 84 தான் எடுத்தேன், ரொம்ப கம்மியாக தான் வருது, ஆனால் எனக்கு பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆகணும் ஐயான்னா, நீ ஏற்கனவே விஏஓ தானம்மா, கடல்லையே நீச்சல் அடிச்சுட்டு இருக்கிற, இதில் பண்ணுறதுக்கு நம்ம நான் பார்த்துக்கிறேன், நீ சேரு நான் பார்த்துக்கிறேன்னாரு. அவர்கிட்ட சேர்ந்து எழுதின ஒரே எக்ஸாம் இதுதான். ஒரு திருக்குறள் இருக்கும், இதனை இவனால் இவன் கிட்டும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த போட்டித் தேர்வுக்கு வெற்றி பெற அந்த இதுவை இணைய வழின்ற கருவி மூலமா இவர் முடிப்பாரு அப்படின்னு தான் கடவுளா பார்த்து இவர்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஃபோன் பார்த்து கெட்டு போவாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஃபோன்லயே படிச்சு நான் 2 வேலை வாங்குனது ஃபோன்லயே தான். சனி ஞாயிறு நான் படிக்கணும். கொரோனாவில் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அந்த கொரோனாவில் கூட என் பசங்க மொத்த என் வீட்டுக்காரையும் சேர்த்து அனுப்பி விட்டுட்டேன், நான் படிக்கணும், எல்லாரும் அங்கே போயிடுங்க அப்படின்னுட்டு.
ஐயா மாறினாங்க. இப்போதான் முழுமையான சந்தோஷம் வந்து எங்கள் அம்மாவுக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்தப்பதான். கனிமொழி சொன்ன மாதிரி என்னோட அதிகபட்ச ஆசையே பிஜிடிஆர்பி டீச்சர் தான். இன்னைக்கு நான் ஒரு மாவட்டத்துக்கே உதவி இயக்குனர்ன்றது என்னால் நினைச்சே பார்க்க முடியல. நம்ம இந்த இடத்துல இருக்கிறோமா, இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, இதெல்லாம் கனவா நனவான்னு தெரியாத அளவுக்கு இது எல்லாமே ஐயாவுக்கு தான்.
அம்மா இதெல்லாம் நான் ஆகணும்னு நினைச்சேன், என்னால முடியல, உங்களை ஆக்கி விட்டேன், அவ்வளவுதான்.
பாராட்டலாம் ஐயா. 13 பேர் தான் ஐயா, எனக்கு வராது ஐயா. ஒவ்வொரு முறை அந்த வார்த்தை நான் தான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் ஆளுங்க எதிர்க்கு சொல்லிடுறீங்க. உடனே அவர் ஃபோன் வச்சுட்டுன்னு சொல்லுவேன், ஐயா வரட்டும் ஐயா பார்த்துக்கலாம், எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. இல்லைம்மா வரும், ரேவதி உதவி இயக்குனர் தான், ஒரு இடத்துல கூட உனக்கு வராதுமான்ற வார்த்தை அவர் சொல்லவே சொல்ல மாட்டாரு. அவர் வாய் மூலமாக சொல்ல நான் தீட்சை
பேட்சில் தான் ஜாயின் பண்ணேன். அப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து 96 மார்க் தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. அதன் பிறகு ஐயா கிட்ட பேசினேன், இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி படிங்கம்மா அப்படின்னு சொன்னார். நிறைய தடவை பேசியிருக்கேன். ஒரு சில நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உடம்பும் சரியில்லாமல் போகும். ஐயா கிட்ட பேசும்போது அவர் 12 மணி வரைக்கும் கிளாஸ் எடுப்பார். அவருடைய குரலில் வந்து ஒரு தடவை கூட தொய்வே இருந்ததே கிடையவே கிடையாது. அதே மாதிரி அவருடைய கொஷின்ஸ் நாங்கள் அட்டன் பண்ணும்போது ஒரு கொஷினை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு உண்மையாலுமே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு 10 கொஷின் போகிறதங்காட்டி ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். அப்புறம் நிறைய தடவை நான் அழுது போயிருக்கேன். ஆனால் ஐயாவுடைய அந்த கொஷின்ஸ் அவ்வளோ டஃப்பாக எங்களுக்கு கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணதுனால தான் எங்களால் வின் பண்ண முடிஞ்சுது. ஆனால் கொஷின் பேப்பர் வந்து ஈஸியாக கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களால் போயிருக்கவே முடியாது. ஐயாவுக்கு அதாவது எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தவே பத்தாது. எங்களை எல்லாம் ஒரு வெற்றியாளராக ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க கடவுளுக்கும் மேல ஐயா. நன்றி.
நேத்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கான் பாத்தீங்களா, நீங்க பேசாம ஐஏஎஸ்க்கு கோச்சிங் பண்ணுங்கன்ட்டு. காலேஜ் டிஆர்பிக்கு போட்டா அவனுக்கு நல்லது சொல்றேன், கற்றது மட்டும்தான் உன்னை வந்து.
ஐயாவுடைய மாணவர் அப்படின்னு சொல்றதுல பெருமை. அதற்கு அடுத்து பட்டதாரி ஆசிரியராக தேர்வானேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இப்போ தமிழ் வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குனராக திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநிலத்திலே முதலிடமாக வந்திருக்கேன். அதுக்கு அதுவும் காரணம் அப்புறம் ஐயா சொன்னார், வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய நிறுவனர் அம்மா அப்படின்னு சொன்னார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயாவோட நிறுவனரே அம்மாவாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அம்மாவுக்கு என்னுடைய நன்றியை சொல்கிறேன். அப்புறம் இயக்குனரை பற்றி சொன்னாங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. ஏன்னா அவங்க இல்லாமல் கண்டிப்பாக நான் பார்த்துருக்க முடியாது, ஐயாவை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் அவருக்கு நன்றி. அப்புறம் ஐயா வந்து எனக்கு இப்படி ஒரு மருமகன் கிடைச்சது நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னார். அதோடு அவர் நிப்பாட்டிட்டாரு. ஆனால் எங்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு. வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய சட்ட உதவி வல்லுநர்.
ஆனால் அவர் நல்ல மனிதர். நான் அதுக்கு முன்னாடி அவரை பார்த்ததில்லை. பார்த்த உடனே உங்களுக்காக தான் காத்திருக்கோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னார். அப்புறம் வந்து நல்லா பேசுவார், நம்ம கூட தொடர்பு இருக்கார். நம் ஒரு நண்பர் மாதிரி வச்சுங்களேன், அந்த அளவுக்கு இருக்கார். ஓகே, நான் எப்படி உள்ளே வந்தேன் வள்ளுவர் வாசகர் வட்டத்துக்குள்ளே அப்படின்னா, படிச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாரையும் மாதிரி நானும் படிச்சுட்டு தான் இருந்தேன். ஒரு நம்மளை நம்மளே சுய மதிப்பீடு செய்யணும்ல, ஏதாவது ஒரு இடத்துல தான் நம்ம அதை பண்ண முடியும். அப்போ எங்கே போகலாம் அப்படின்னு இருக்கும்போது ஐயாவுடைய வழிகாட்டுதல் வந்தது. ஃபோன் பண்ணேன், ஐயா இந்த மாதிரி நான் UGTRB படிச்சுட்டு இருக்கேன், டெஸ்ட் பேஜ் சேரலாம்னு இருக்கேன் அப்படின்னு. அவர் கேட்ட முதல் கேள்வி, இன்னும் நான் பல இடத்துல அதை சொல்லியிருக்கேன், யூடியூப்லேயும் சொல்லியிருப்பேன், ஐயாவும் அதை சொல்லியிருப்பார். என்கிட்ட கேட்ட முதல் வினா, தம்பி நீங்கள் ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தேர்வாயிடலாம், இப்போ தான் படிக்கிறீங்க அப்படின்னா வாய்ப்பு இல்லை. அவர் சொன்ன முதல் வார்த்தை தான். ஏன்னா எங்கேயும் இந்த மாதிரி சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. கேட்குற இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபீஸ் இவ்வளோ, டெஸ்ட் இப்படி வரும், இதுதான் எல்லாருடைய பதிலாக இருக்கும். ஆனால் அவர் சொன்னது, நீ படிச்சிருந்தா பாஸ் பண்ணிடுவ, இப்போ வந்தால் கஷ்டம் அப்படின்னாரு. இதுவே நமக்கு வந்து ஒரு உந்து சக்தியை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா பணத்திற்காக இல்லாமல் பாஸ் பண்ண வைக்கணும் அவங்களை முன்னேறி அப்படின்னு அவங்க குதிச்சிருவாங்க. நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, நான் சொன்னா செஞ்சிருவாங்க அவங்க, அந்த அளவுக்கு அப்படி நம்புவாங்க. விஜய் நீ சொன்னா நம்புவே, விஜய் நீ சொல்றது உண்மையா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, யாராவது ஏதாவது சொன்னா கூட அக்கா அதை இல்லக்கா அப்படின்னு சொன்னேன்னா நான் சொல்றதை நம்புவாங்க, அவங்களே சொல்லிடுவாங்க. அவங்க சொன்னா போதும் உங்களுக்கு, நீங்க அதை தாண்டி எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு உறவுகளையும்.
இருந்தாலும் வந்தாலும் வந்துட்டேன். ஒரு நான் எல்லாமே ஒரு கோஆர்டினேட்டர் இருக்கும், ஏதாவது சேர்ந்து எல்லாம் செய்வாங்கன்னு நினச்சேன். சரி, அப்படி தான் இண்டிவிஜுவலாக செய்யும்போது நம்மளே தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு டக்குன்னு என்னால் முடிஞ்சதை இது பண்ணிருக்கிறேன். இப்போ என்னை பொறுத்தளவு சொல்லணும்னா, நான் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 5 வருடங்கள் வெளிநாடு போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வெயில் துபாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 டிகிரி நம்மளால் தாங்க முடியாது, கொடுமையான வெயில். அதில் வேலை செஞ்சுட்டு ஏன் இவ்வளவு நம்ம கஷ்டப்படணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்துட்டு இருக்கும்பொழுது யதார்த்தமாக திரும்ப வந்து வயல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் அண்ணன் வந்து டீச்சராக இதாக இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா 2012 அதுக்கு முன்னாடி நான் பிஏன்னு ஒரு டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்காக பிஏங்கிற ஒரு டிகிரி.
எங்களுடைய பயிற்சியாளர் ஐயா இனியக்கண்ணன் அவர்களுக்கும் இங்கு குழுமியுள்ள வெற்றியாளர்கள் அவர்களுடைய என்னுடைய வாழ்க்கை பற்றி சொல்லணுன்னாங்க, நான் கஜினி முகமது மாதிரி படையெடுத்தேன். உண்மையாலுமே நான் கஜினி முகமது மாதிரி தான் படையெடுத்தேன். எனக்கு வெற்றியே கிடைக்கல. என்னுடைய சொந்த முயற்சியில தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தீவிரமாக பிஜிடிஆர்பிக்கு தான் படித்தேன். பிஜிடிஆர்பியில் எப்போ பார்த்தாலுமே எனக்கு ஒரு மார்க்கில் போகும். தனியார் பள்ளியில் தான் நான் வேலை பார்த்தேன். வேலை பார்த்து அங்கேயே தனியார் பள்ளினா உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் வேலை வாங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதான் ரோவர் காலேஜில் எம்ஃபில் படித்தேன். அங்கே ஒரு ஐயா அந்த யூடியூப் சேனலை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் அந்த யூடியூப் சேனலை பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா நான் வாழ்க்கையில் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். அந்த லாஸ்ட்டு UGTR PGTRBயில் பாயிண்டில் போயிடுச்சு எனக்கு மார்க்கு. வாழ்க்கையில் நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கில் போகும்போது என்னடா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நம்மளால் மீண்டு வர முடியாதா? ஏன்னா நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, எனக்கு நான் வந்து 50 தொட்டுட்டேன், என்னுடைய வயசு 50 தொட்டுருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் இருக்கும்போது தான் ஐயாவுடைய நம்பர் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஐயாட்ட நான் தொடர்பு கொண்டு பேசினேன். அவர் நாங்கள் நல்லா பயிற்சி கொடுப்போமா, நீங்கள் என்னோட இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னாங்க. என் பேர் டி கவிதா துறை.
உங்க ஐயா ஐயான்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் நீங்களாம் எனக்கு தம்பி தான்டா, எனக்கு எங்க ஐயா தான்டா ஐயா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். என்னுடைய முழு வெற்றிக்கு காரணம் எங்க ஐயா, என்னுடைய கணவர் எனக்கு ரொம்ப துணையா இருந்தாங்க. என்னை வந்து சொன்னாங்களே 10th அவங்க தான் எழுத வச்சாங்க. நீ படிப்ப, படிக்கலாம், பாஸ் பண்ணு, அப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு வந்து பத்திரிகையில பேர் போடணும்னு ரொம்ப ஆசை. அந்த அவங்க டீச்சரா இருக்கிறனால நம்ம வந்து வெறும் 8ஓட நின்னுன்னா எல்லாரும் ஏதாவது சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்கன்னுட்டு அதுக்காக தான் நான் படிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அப்படி ஒரு பட்டதாரி ஆசிரியரெல்லாம் நான் ஆகணும்னு நினைக்கவே இல்லை. அது கொடுத்த கடவுளுக்கும் நன்றி, ஐயா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லா படிக்கணும், நல்லா சொல்லிக் கொடுங்க. நீ படிக்க நீ படிச்சாதான் சொல்லிக் கொடுக்கணும்.
பணிபுரியும் மாவட்டம் தருமபுரி பஞ்சப்பள்ளி. ஒரு முதல் முதல்ல என்னுடைய இறைவனுக்கு நன்றி சொல்லிடுறேன். அவருடைய தூண்டுதல் இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அடுத்தது ஐயா, அதுக்கப்புறம் மனைவி, குழந்தைங்க, இவங்களுடைய உதவி இல்லைன்னா இந்த வெற்றி சாத்தியப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ படித்தோம் படித்தோம் அப்படின்னு சொன்னாலும் படித்தோம், படிக்கிறது மட்டும் செஞ்சோம். ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய பேர்த்துடைய உழைப்பு இருக்குது.
திட்டுனா கூட அது நமக்கு நம்ம மேலே இருக்கிற ஒரு அக்கறையினால தான். நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் பார்த்தா அது ரொம்ப உயர்வாக இருக்கும். அவருடைய லாபத்துக்காக இல்லை, நம்மளுடைய லாபத்துக்காகத்தான் அதை திட்டுவார். ஒரு மனசே அது ஒரு மனுஷனுடைய மனசு அவ்வளோ உயர்வாக இருக்கணும். ஏன்னா இது மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறவங்கெல்லாம், இந்த பயிற்சி வச்சு நடத்துகிறவங்கெல்லாம் மணி மைண்டடாக தான் நடத்துகிறாங்களே தவிர நிறைய பேரோட வாழ்க்கையை உயர்த்திடணும், தமிழை கொண்டு வந்து சேர்த்திடணும், தமிழின் மீது இவ்வளோ பற்று இருக்கா, ஆர்வம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது.
ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் முதற்கண் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. ஐயா, உதயமாகாத விடியல் என்று நினைத்தேன்.
மழை மேகம் காணா பயிர் போல் இருந்தேன், மழை கிடைத்தது. உதயமாகாத விடியல் என்று நினைத்தேன், விடியல் கிடைத்தது. தோல்வியில் துவண்டு இருந்தேன், வெற்றி கிடைத்தது. ஒளியிழந்த கண்களாய் இருந்தேன், ஒளி கிடைத்தது. பாலை நிலமாய் இருந்தேன், விளை நிலமாய் கிடைத்தது. ஆசிரியர் பணி போராட்டம் என நினைத்தேன், வெற்றி பெற்ற பிறகுதான் எனக்கு பாராட்டும் கிடைத்தது. ஐயா அவர்களை என் வாழ்க்கையில் மிக மறக்க முடியாது. அதே மாதிரி ஆசிரியர் பணி கிடைக்குமா என வேதனையில் இருந்தேன். உங்களது போதனையால் பயிற்சியில் வெற்றி பெற்று நான் ஒரு சாதனையாளராக இன்று நிற்கிறேன் என்றால் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
புரியுதுங்களா? இது வந்து இந்த வள்ளுவர் வாசகர் வட்டத்தோட வெற்றி என்பது ஒரு தனிப்பட்ட மனிதன் வெற்றியாக நான் பார்க்கவில்லை. இது ஒட்டுமொத்த குடும்பத்தின் வெற்றி. ஜெயலலிதா சொல்ற மாதிரி உங்களால் நான் உங்களுக்காகவே நான்கிற மாதிரி தான் அவர் உங்களோட வாழ்ந்திருக்கிறார். இதுல மிக முக்கிய காரணமாக ஒரு 3-4 பேர்களை நான் குறிப்பிட வேண்டும். முதலாவது எங்களை ஈன்றெடுத்த என் தாய் தந்தை. அவர் ஒரு தமிழாசிரியர். எங்களோட ஊர் பார்த்தீங்கன்னா நாமக்கல். அவரோட ஊர்ல தான் அந்த தலைமையிலேயே கல்யாணம் நடக்கும். அவர்கிட்ட இருந்த வந்த ஜீன் தான் இந்த அளவுக்கு உங்களை வழி நடத்தியிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய இரண்டாவது அண்ணன், தற்போது எங்களிடத்தில் அவர் இல்லை. அவர் குறிப்பிடும் போது ஒன்று சொன்னார். அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், என்னோட ரெண்டாவது அண்ணன். அடுத்த தேர்டு, அதுக்கு அடுத்தது என்னோட தங்கை. நாங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் ஃபேமிலி. இப்போ இங்கே ஒரு மேடம் பேசும்போது, அவங்க ஹஸ்பண்ட் பேசும்போது பேசினார், ஒரு ஆசிரியர் என்பவன் வந்து படிக்க வைக்கிறவனை படிக்கிற வாதியார் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். அந்த படிக்காதவங்களை படிக்க வைக்கிறவன் தான் வாசியர். அந்த மாதிரி இங்கே ஒரு மேடம் வந்து சொன்னாங்க, 8வது தான் படித்தாங்க, அதுக்கு பிறகு தொலைதூர கல்வியில் எல்லாமே படித்தாங்க, அதுக்கப்புறம் போஸ்டிங் வாங்குறதுக்கு ஒரு உந்துதலாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அவர் எனக்கு முன்னாடி பேசும்போது என்ன மோட்டிவேஷனாக சொன்னார். நான் ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு அடிக்கடி நான் சொல்லுவேன், ஒரு ஆசிரியர் என்பவன் மாணவனால் தெரிவான், ஒரு மாணவன் என்பவனால் ஆசிரியரால் தெரிவான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிருக்கிறாரு. நல்ல குருவுக்கு நீங்க ஒரு மாணவராக கிடைச்சிருக்கீங்க. நீங்க நிறைய மாணவர்களை பார்த்துருக்கலாம், இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை அவரு குருவா தெரிஞ்சிருக்காரு. அவரை பொறுத்தவரை நீங்க ஒரு மாணவர்களா சக்சஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல இதே ஆதரவை இந்த வள்ளுவர் வாசகர் வட்டத்துக்கு தந்து இது மேன்மேலும் இன்னும் வளர்ச்சி அடையணும். அதுக்கு உங்களோட உதவி என்றைக்கும் எங்களுக்கு இருக்கும் என்று இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.